இன்றைய தினம் பெருமைமிக்க மதீனாவில் நமது அபாத் டிராவல்ஸ் குழுவுடன் புனிதமிக்க குரான் அச்சடிக்கும் குரான் பிரஸ் ஒரு பார்வை. மதீனாவில் அமைந்துள்ள குரான் அச்சகம், அதாவது மன்னர் ஃபஹத் குரான் அச்சகம் அல்லது அரபியில் முஜம்மல் மாலிக் ஃபஹ்த் லிதிபாதில் முஸ்ஹஃபிஷ் ஷரீஃப் என்று அழைக்கப்படுகிறது. இது சவூதி அரேபியாவின் பரிசுத்த நகரமான மதீனத்துல் முனவ்வராவில் அமைந்துள்ளது. மதீனாவின் நபவி மஸ்ஜிதின் அருகில் உள்ள இந்த புனித அச்சகம் உலகம் முழுவதும் பரிசுத்த குரானை துல்லியமாகவும் அழகாகவும் அச்சிட்டு பரப்பும் மிகப்பெரிய மையமாக திகழ்கிறது. மாஷா அல்லாஹ். அச்சகத்தின் தொடக்கம். இந்த அச்சகம் ஹிஜ்ரி 1405ஆம் ஆண்டில், அதாவது 1985ஆம் ஆண்டில் மன்னர் ஃபஹத் பின் அப்துல் அஜீஸ் அவர்களால் தொடங்கப்பட்டது. தொடங்கியதிலிருந்து இன்று வரை இது மில்லியன் கணக்கான முஸ்ஹப்களை உலகம் முழுவதும் விநியோகித்து வருகிறது. அச்சகத்தின் முதல் நோக்கம் அல்லாஹ்வின் குரானை மிக தூய்மையாகவும் எந்த பிழையுமில்லாமல் உலக முஸ்லிம்களிடம் கொண்டு சேர்ப்பது. இங்கு அச்சிடப்படும் ஒவ்வொரு பக்கமும் பெரும் புலவர்களும் ஹாபிஸ் உலமாக்களும் நூற்றுக்கணக்கான சரிபார்ப்புகளின் பிறகே வெளியிடப்படுகிறது. முஸ்ஹஃபுல் மதீனத் அன்னபவியா. இந்த அச்சகத்தில் தயாரிக்கப்படும் குரான் முஸ்ஹஃபுல் மதீனத் அன்னபவியா என்று அழைக்கப்படுகிறது. இது உஸ்மானி எழுத்து வடிவில் எழுதப்பட்டு ஒவ்வொரு எழுத்தும் ஒவ்வொரு தஸ்வீத் குறியும் மிக துல்லியமாக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த முஷஃப் இன்று மக்காவின் மஸ்ஜிதுல் ஹராமிலும் மதீனாவின் மஸ்ஜிதுன் நபவியிலும் மற்றும் உலகின் பல லட்சக்கணக்கான மஸ்ஜித்களிலும் பயன்படுத்தப்படுகிறது. உலகளாவிய சேவை. மதீனா அச்சகம் ஆண்டுதோறும் 10 மில்லியனுக்கும் மேற்பட்ட குரான் பிரதிகளை அச்சிடுகிறது. இதுவரை 300 மில்லியனுக்கும் மேற்பட்ட முஷஃப் பிரதிகள் உலகம் முழுவதும் விநியோகிக்கப்பட்டுள்ளன. இந்த முஷஃப் பிரதிகள் ஆசியா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பா மற்றும் அமெரிக்கா போன்ற கண்டங்களிலும் பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு வழங்கப்பட்டுள்ளன. இன்றைய நிலையில் 70க்கும் மேற்பட்ட மொழிகளில் குரான் மொழிபெயர்ப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதில் ஆங்கிலம், உருது, மலாய், தமிழ், ஹிந்தி, மலையாளம் மற்றும் பல மொழிகள் அடங்கும். ஒலி ஆடியோ, டிஜிட்டல் மற்றும் பிரெயில் பதிப்புகள். இந்த அச்சகம் குரானை எழுத்து வடிவில் மட்டுமல்லாமல் ஒலி ஆடியோ வடிவிலும் தயாரிக்கிறது. உலக புகழ்பெற்ற காரிகள் வாசித்து முஸ்ஹபின் முழு திலாவத் ஆடியோக்கள் இங்கே பதிவு செய்து வெளியிடப்படுகின்றன.
மேலும் பிரெயில் வடிவில் கண்விழியற்றவர்களுக்காகவும் குரான் தயாரிக்கப்படுகிறது. அத்துடன் டிஜிட்டல் பயன்பாடுகள், மொபைல் ஆப்கள் மற்றும் வலைத்தளங்கள் மூலமாகவும் குரான் இலவசமாக விநியோகிக்கப்படுகிறது. மதீனா அச்சகத்தின் அருமை. இந்த அச்சகம் மதீனாவின் புனித மண்வாசனையோடு இணைந்த அல்லாஹ்வின் வார்த்தைகள் பரவி செல்லும் ஒரு அரிய நிலையமாகும். ஒவ்வொரு ஆண்டும் ஹஜ் மற்றும் உம்ரா யாத்திரிகர்கள் மதீனாவில் இருந்து இந்த முஷஃப் பிரதிகளை பெற்றுச் செல்கின்றனர். அந்த முஷஃப் அவர்கள் வீடுகளில் ஒளியாக விளங்குகிறது.
الحال فينا ما استقر، والنور غاب وما ظهر، فهل ترى هذا يسر؟ فبدا السؤال هنا يجر، إلى متى، إلى متى؟ فهنا خراب الأعمار، وهناك يخنقنا الحصار، وترى بأعيننا.